He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
தூக்கமின்மை பாதிப்புக்காக பொதுவாக பரிந்துரைக்கப்படும் மெலட்டோனின் சப்ளிமெண்ட்டுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது நாள்பட்ட தூக்கமின்மை மற்றும் இதய செயல் இழப்பு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உயிரிழப்புக்கான ஆபத்தும் நீண்ட நாள் உடல் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருப்பதாக அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. தூக்கமின்மை பாதிப்பால் அவதிப்படுபவர்களில் மெலட்டோனின் சப்ளிமெண்ட் பயன்படுத்தாதவர்களை விட அதை பயன்படுத்துபவர்களுக்கு 5 ஆண்டுகளில் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு 90% அதிகமாக உள்ளதாக அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதேபோல 3.5 மடங்குக்கும் அதிகமாக இதய செயலிழப்பு ஏற்படும் அபாயமும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.